அனைவருக்கும் வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன், இந்தியாவில் ஒரு மாநிலமான தமிழ்நாட்டிலிருந்து பேசுகிறேன். அதாவது நம்முடைய நாட்டில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகளவிலே பேர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். எந்த ரன்னிங்கோ ஸ்கிப்பிங்கோ பாக்ஸிங்கோ எல்லாத்திலையும் தன் விளையாட்டுகளை காட்டிக்கொண்டு, அவர் பிறர் செய்வதை காட்டிக்கொண்டு, தன்னுடன் உடலில் உற்சாகம் ஏற்படுத்திக் கொண்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து செய்து கொண்டிருக்கிறார். உலக நாடுகளே பாராட்டுகின்றது. உலக நாடுகள் பாராட்டி கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். நான் பாகிஸ்தான் இந்தியா போரை நான் தான் நிறுத்தினேன் என்று பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ட்ரம்ப் அவர்களே, பல நாடுகளை இது பல 7 மாநில 7 நாட்டுகளையும் சமாதான புறாவாக நடத்தி கொண்டிருக்கும் ட்ரம்ப் அவர்களே, பொய் பேசிக் கொண்டிருப்பவர்களே, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை அவர்களை ஊக்குவிக்கும் அளவுக்கு அமெரிக்கா வெள்ள மாளிகையிலே அழைத்து அவர்கள் டீ உபசரிப்பு விழாவை நடத்தி கொண்டு தீவிரவாதிகளுக்கு இடம் கொடுத்திருக்கும் ட்ரம்ப் அவர்களே, அதே நேரத்திலே மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று வரியை அதிகமாக போட்டு பல நாடுகளில் எதிர்ப்பை தேடிக் கொண்டிருக்கும் தாங்கள் நோபல் பரிசு கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? நோபல் பரிசு பிச்சைக்காரருக்கு பிச்சை போடுவதல்ல, சமாதானம் பேரும் புகழும் வாங்கி அவர்களே கணக்கெடுத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதற்கு தகுதியானவர் இந்தியாவில் இருக்கிறார். அவர்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு தான் நோபல் பரிசு கொடுக்க வேண்டுமே தவிர நிமிடத்திற்கு ஒரு பேச்சு, நிமிடத்திற்கு ஒரு விளையாட்டு, ஒரு நிமிடத்தில் படிப்பவர்களுக்கு அதிக வரி, படிக்காத அந்த நாட்டில் இருப்பவர்களை வெளியேற்றுவது, மக்கள் மீது எந்த கவலையும் இடாது இருப்பர். இவரே சில ஆயுதங்களை கொடுத்து ராணுவ இது கொடுத்து வேறொரு நாட்டு மீது போர் எடுக்க உதவிகரமாக நீட்டிக் கொண்டிருக்கும். அது வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. படத்தில் போட்டு சினிமால போட்டு காட்டுறா போல இருக்குது. அப்படி இருக்கும் ட்ரம் மோடி அவர்கள், ட்ரம் அவர்களே, வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இருந்தா அந்த பதவியை கேட்க வேண்டியது இல்லை. அதாவது நோபல் பரிசை கேட்க வேண்டியது இல்லை. நீங்கள் கேட்பது நோபல் பரிசு உலக அளவில் உள்ள தலைவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள். அது யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று இன்று கணக்கில் பார்த்தால் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தான் கொடுக்க வேண்டும். அப்படி இருக்க எங்களுக்கும் 25 நண்பர்களாக இருந்த எங்களுக்கும் 25% போட்டா ஒத்துக்கணும், 50% போட்டா ஒத்துக்கணும். ஆனா உங்ககிட்ட ஆயில் வாங்கிறதுக்கு விருப்பப்படலை. நாங்கள் ரஷ்யா கிட்ட தான் வாங்குவோம்னு நாங்கள் துரிதமாக எங்களுடைய சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்களும் அமித்ஷா அவர்களும் அனைவரும் ஒன்று கூடி ஒத்துமையாக ஒரு கணக்கெடுத்து முடித்து கொண்டார்கள். எங்கள் மீது இராணுவத்தை ஏவ முடியாது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளை எங்களிடம் மோத முடியாது. அப்படி இருக்க நீ நோபல் பரிசு கேட்பது தவறு. இங்குள்ள நம்முடைய சத்யராஜ் அவர்கள், நடிகர் சத்யராஜ், தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர் சத்யராஜ் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக வெளிநாடுகளில் படுகொலை செய்வதை எதிர்த்து ஊர்வலம் சென்றார் சில நாட்களுக்கு முன்னால். அப்படி நடக்கும்போது, டே சத்யராஜே, உனக்கு தலையில தான் முடியல, கொஞ்சம் மூளையாவது இருக்குவானவா? நம்முடைய காஷ்மீர்ல 11 பேரை கொலை பண்ணாங்களே, அப்ப எங்கடா போயிருந்த? உனக்கு அறிவு கிறிவு இருந்தா இந்துக்களுக்காக வாதாட போராடு வருவ. நீ ஒரு திராவிட கழகத்துக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு சிறுபான்மையை பல வழியில் கெடுப்பதற்காக அவர்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அங்க சண்டை நடந்தது தெரியாதா? அங்கே முஸ்லீம் முஸ்லீம் தானே சுட்டுக்கிறாங்க. பாகிஸ்தான்ல யார சொல்றாங்க? முஸ்லிம் தீவிரவாதி, முஸ்லிம் அப்பாவிகளை சுடுகிறார்கள். உனக்கு சத்யராஜே, உனக்கு யாரா பேரு வச்சது சத்யராஜேன்னு? பொய் ராஜேன்னு போய்க்கணும் உன் பேரை. அப்படி இருக்க திராவிட கழகமும் உறுதுணையாக இருந்து இதை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழக மக்கள் இந்து உணர்ச்சி, இந்து எழுச்சி, இந்து உணர்வோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கிறது. இன்று நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், நம்மளுடைய முஸ்லிம் நம்முடைய இந்து கோயில்களை எல்லாம் இடிக்காமல் உள்ளே கோயில் கட்டி கொண்டிருப்பதை உணர்ந்திருக்கிறோம்.
சில முஸ்லிம் மன்னர்கள் இந்தியாவுக்கு வரும்போது தன் விருப்பப்படி மனைவிகளை வைத்துக் கொண்டும் தெருக்களை அவர்கள் பெயரில் வைத்துக் கொண்டும் அதே நேரத்தில் ஒரு சர்வே நம்பரை வைத்து ஒரு ஏக்கராக்கு ஒரு சர்வே நம்பர் இருக்கிறது என்றால் ஒரு கிரவுண்டை ஒருவருக்கு கொடுத்து விட்டு அந்த சர்வே நம்பரை கொடுத்து விட்டார்கள். அதனால் அந்த ஏக்கரா கணக்கில் உள்ள சொத்து அனைத்தும் வக்போர்டுக்கு சொந்தம் என்று சொல்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாங்கள். துரிதமாக செயல்பட்டு என்ன விஷயம் நடந்தது என்று தெரிந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விவரத்தை மத்திய அரசாங்கம் நல்லபடியாக எடுத்து வர வேண்டும். அதே நேரத்தில் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் இந்து முன்னணியில் இருக்கிறேன், இந்தியின் போராளிகளாக இருக்கிறேன். எங்கள் பேட்டையிலே பலர் இறந்திருக்கிறார்கள். பலர் தெரிந்தும் தெரியாமலும் இந்து வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். மகளிர்களை சேர்த்திருக்கிறார்கள். மண்டைக்காடு கலவரம், அப்புறம் மதம் மாறிய மீனாட்சிபுரம் கதம், இதெல்லாம் நடந்திருக்குது. அப்பெல்லாம் எங்களுடைய வீரத்துறை கோபால்ஜி செய்த சாதனைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல, கணக்கில் அடங்காதது. அதனால் முஸ்லிம்கள் அவர்களை மண்டையை பிளந்து ஓடை எடுத்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் காலம் வரை ஜவ்வு தோல் தான் இருந்தது, ஓடு இல்லை. அதுக்கு மேல் ஒரு தொப்பியை போட்டிருந்தார் வீரத்துறை ஐயா அவர்கள். அதற்கு அந்த ஓடை போட்டிருக்கும் போது வெளியே அது வெட்டா பார்த்தா மூளை ஆடுறது தெரியும். அப்படியாப்பட்ட தியாகிகளா இந்த இடத்துல எங்களை உருவாக்கிய வீரத்துறை ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு உருவாக்கி பிஜேபியில் ஆள் இல்லை என்னும் போது கார்த்திகேயன் மற்றும் கெஜா அவர்களை அனுப்பி தேர்தலில் நிற்க வைத்தார்கள். அப்படி இருக்கும்போது சிலர் அவர்களுக்கு சொந்த பந்தத்தையும் மாற்று கட்சியில் இருந்தவர்களையும் சேர்த்து கொண்டு பதவி போடுவதை எந்த விதத்தில் நியாயம்? உழைப்பவன் உழைத்துக் கொண்டிருக்க வேண்டும். சாதனை படைத்தவன் இந்து எழுச்சி சாதனை படைத்துக் கொண்டிருந்து ஓயாமல் உழைந்து உறங்காமலும் தன் சொத்தையும் இழந்து தன் பதவியையும் இழந்து எதற்கும் போகாமல் தன் குடும்பத்தையும் கவனிக்காமல் என்றும் தாயக பணியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் எங்கள் பேட்டைவாசிகள் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு வருகிறார்கள் என்பதை தெரியப்படுத்துகிறேன். ஆகையால் இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு முஸ்லிம் சகோதரர்களே, மாற்று மதத்தினருடன் மாற்று கட்சியுடன் சேர்ந்து இந்துக்களை நீங்கள் இந்துவாக இருந்து மதம் மாறியவர்கள், ஆகையால் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய சுய நினைவில் இந்த நாட்டை இந்து முஸ்லிம்கள் நாடு என்றும் இந்த நாடு உள்ள அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கிறார்கள் என்றும், நம்முடைய பக்கத்தில் உள்ள பாகிஸ்தான் நம்ம இந்து முஸ்லிம்களே கொள்கிறார்கள். ஆனால் இங்கே மசூதி கட்டிக்கொண்டு பல கோடி கணக்கிற்கு வீடு கட்டிக்கொண்டு உற்சாகமாக இருக்கிறார்கள். இவர்களை நம்பி நீங்கள் உற்சாகமாக நன்றாக இருக்கிறீர்கள். இதை திராவிட கழகத்தில் நீங்கள் சேர்ந்து பலிகடாக ஆகாமல் ஒரே நிலையில் நின்று ஒற்றுமையாக நீங்கள் உங்களுடைய வாக்குகளை பிஜேபிக்கு போட வேண்டும் என்று சொல்லவில்லை, தேச உணர்வுள்ள கட்சிக்கு போட்டு நீங்கள் எங்களுடன் இணைந்து செயல்படும்படி கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது கோழிக்கடை கெஜா என்ற கஜபதி. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, நயினார் நாகேந்திரன் வாழ்க, பொன்னார்ஜி வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.